அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யுகத்தில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் பங்கு இன்றி வாழ்வே ஸ்தம்பித்து விடும் நிலை உள்ளது. அன்றாட வாழ்வில் அறிவியல் நிகழ்த்தும் அற்புதங்களை இன்றைய பதிவில் காண்போம். முதலாவதாக வாழ்வை எளிதாக்கிய அறிவியல். அறிவியல் கண்டுபிடிப்புகளுக்கு எல்லாம் முன்னோடி பெஞ்சமின் பிராங்க்லின் கண்டுபிடித்த மின்சாரமாகும். இருளை விரட்டியது மின் விளக்கு. எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உரையாட தொலைபேசி. காலால் நடந்த மனிதன் இன்று 6 மணி நேரத்தில் வெளிநாட்டிற்கு செல்கிறான். இலை தழைகளை உடுத்திய மனிதன் இன்று பல வண்ணங்களில் ஆடைகளை உடுத்துகிறான். விறகை பயன்படுத்தி சமைத்த காலம் மாறி இன்று மின் அடுப்புகளும் எரிவாயு அடுப்புகளும் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படுகின்றன. மின்விசிறி, மாவாட்டும் இயந்திரம், துணி துவைக்கும் இயந்திரம் முதலியன இன்று மக்கள் வாழ்வை எளிதாக்கிவிட்டன. அடுத்ததாக வேளாண்மையில் அறிவியல் அற்புதங்கள். ஏர்போட்டி கவலை கட்டி நீர்ப்பாய்ச்சி கையால் களை எடுத்த காலம் மாறிவிட்டது. இன்று நிலத்தை உழுவதற்கும் நாற்று நடுவதற்கும் களை பறிப்பதற்கும் நீர் பாய்ச்சுவதற்கும் அறுவடை செய்வதற்கும் பல கருவிகள் வந்துவிட்டன. இவ்வாறு அறிவியல் வேளாண்மை துறையில் பல அற்புதங்களை நிகழ்த்தி வருகிறது. அடுத்ததாக அறிவியலால் உள்ளங்கையில் உலகம். பேருந்து, தொடர்வண்டி, கப்பல், விமானம் முதலியன இன்று மக்கள் பயணத்தை எளிதாக்கிவிட்டன. வானொலி, தொலைக்காட்சி, கணிப்பொறி, இணையதளம் என இன்று உலகம் உள்ளங்கையில் வந்துள்ளது. அடுத்ததாக உயிரை காக்கும் அறிவியல். இன்று மருத்துவத்துறையில் உடலை அறுக்காமல் லேசர் முறையில் அறுவை சிகிச்சைகள் நடைபெறுகின்றன. இதயம், கண் போன்ற மாற்று உறுப்புகள் இன்று பொருத்தப்படுகின்றன. அறிவியல் வளர்ச்சி உயிரை காத்து இறப்பின் சராசரியை குறைத்து விட்டது என்றே சொல்லலாம். அடுத்ததாக விண்வெளியில் அறிவியல். இன்று செயற்கைக்கோள்களின் துணையால் நிலத்திலும் நீரிலும் மறைந்து கிடக்கும் நீர்வளம், எண்ணெய் வளம், கனிம வளம் முதலியன இன்று கண்டுபிடிக்கப்படுகின்றன. இவ்வாறெல்லாம் அன்றாட வாழ்வில் அறிவியல் மனிதனுக்கு உதவுகின்றது. அறிவியல் இன்றி ஆக்கப்பணிகள் இல்லை. அறிவியல் தான் மண்ணையும் விண்ணையும் அளப்பதும் காப்பதுமாகும். அறிவியலை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லாமல் ஆக்கப்பணிகளுக்கு கொண்டு செல்வதே இன்றைய இளைய சமுதாயத்தின் கடமையாகும். நம் பாரத தேசம் அறிவியல் முன்னேற்றத்தில் தலை சிறக்க காரணமாக இருந்த அறிவியல் விஞ்ஞானிகளை தலை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.